மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இந்திய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களை தெற்கின் கமாண்டர் இன் சீஃப் ஸ்டாலின் என்கிறார். அருமையான ஒரு பட்டத்தை. ஆங்கில ஏடு எப்பொழுதுமே அந்த ஏடுடைய கணிப்பு தவறாது. சில கணிப்புகள் இருக்கு, தவறும். ஆனால் நாங்களெல்லாம் 1989 90 தேர்தல் நினைக்கிறேன், தொடர்ந்து பார்க்குறேன். ஆங்கில ஏடான India Today சட்டப்படி புகழேந்தி எதிர்கொள்ள வக்கில்லாதவர் தான் edappadi palanisamy. புகழேந்தியின் கோரிக்கை நியாயமான கோரிக்கை, தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் எங்களை போன்றக்கூடிய வேண்டுகோள். ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அனைவருக்கும் சமம், அனைத்து உரிமையும் கொடுக்கக்கூடிய எங்கள் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு பேசின ஒரே ஆண்மகன் இந்தியாவிலேயே நம்முடைய ஸ்டாலின். என்னைக்காவது திராவிட மாடல்ன்ற வார்த்தையை எடப்பாடி வாழ்க்கையில் திராவிட இயக்கத்துக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர், இந்த திராவிட வார்த்தையை எடப்பாடியை பயன்படுத்த முடியுமா?
அதெல்லாம் கொள்ளையடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி, இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீம்புக்குன்னு பண்ணிட்டு இருக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்ற நாள் முதல் எடப்பாடி அவர்கள் ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டு இருக்கிறார். குறிப்பாக வந்து சமரசமாகிவிட்டார், வாரிசை காப்பாற்றுறான்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். இன்றைக்கி சிஎம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கார். நான் வந்து வெள்ளைக்கொடியோ காவி கொடியோ பிடிச்சி போகல, அதையும் தாண்டி 4 கார் தாண்டலாம் போகல, எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறேன் நீங்கள்?
நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். ஏன்னா ஸ்டாலினுடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய அரசியல், இன்றைய அரசியல் முதிர்ச்சி தன்மை எல்லாமே நாட்டுக்கு தெரியும். அவர் சுயமரியாதையுடைய சுடரொளியாக இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு நம்முடைய பாஜக சங்கிகளை எதிர்க்கிறார்னா அது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். இது ஊருக்கே தெரிந்த வெளிச்சமான செய்தி. அவர் கடந்த கால அரசியலும் சரி, தற்போதைய அரசியலும் சரி, எதிர்கால அரசியலும் சரி, என்றைக்கும் ஆதிக்க சக்திகளுக்கு துணை போகாதவர் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். இதுதான் வரலாறு. ஆனால் மாறாக நீங்கள் எடப்பாடியை நான் பேசுகிறேன்றக்காக நீங்கள் நினைக்க வேணாம். அவருடைய வளர்ப்பு, அவருடைய பிறப்பு, அவருடைய தற்கால அரசியல், எதிர்கால அரசியல் பார்ப்போம். இப்படி ரெண்டாக பிரிக்கணும். அப்படி பிரிச்சிங்களாக்க நீ எக்க அரசியல் களத்துக்கு எடப்பாடி எதுக்கு வந்தார்?
அவங்க ஊர்ல உறவினரை கொலை செய்து விட்டார் என்று ஒரு வழக்கு. அந்த வழக்குக்காக தான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஈரோடு மாவட்ட செயலாளராக இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி வீட்டில் வந்து அவர் காலில் சசிகலா காலில் விழுந்தது மாதிரி ஆரம்பம் தான் ஊர்ந்து தவழ்ந்து அவர் காலில் விழுந்து அவர் காப்பாற்றி விட்டாரா இல்லையா? இது மாதிரி நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சம்பவத்தை அதிமுக எடப்பாடி பிரிவை சேர்ந்தவர்கள் அல்லது எடப்பாடி பேச முடியுமா? சரி, அடுத்த நகர்வு எங்க? அடுத்த நகர்வு செங்கோட்டையனை கை காலை பிடிச்சி ஊர்ந்து தவழ்ந்து வளர்ந்தவர் தான் எடப்பாடி. இது மாதிரி தளபதி ஸ்டாலின் ஒரு ஆளை சொல்ல முடியுமா? இல்லை. அடுத்து எப்படி வர்றாரு? சசிகலா, சின்னம்மா சசிகலா காலில் ஊர்ந்து தவழ்ந்து செய்து உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவர் இன்டோர், அதாவது பேக்டோரில் பின்வாசலில் சசிகலா வீட்டில் டிடிவி கிட்ட டாக்டர் வெங்கடேஷ், நம்முடைய இளவரசி சந்தானம்மா அவங்க வீட்டில், அதே மாதிரி நம்ம திவாகர் அவங்க வீட்டில் மறைந்து போன மகாதேவன், இன்னும் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அவங்க வீட்டில் இருக்கிற அல்சியஸ் நாய், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு நாய், வேட்டை நாய், அத்தனை நாயும் குளிப்பாட்டி விட்டு அவங்க வீட்டில் அத்தனை பேரும் காலில் விழுந்து ஊர்ந்து தானே நீங்கள் அதிமுக அரசியலில் அம்மா ஜெயலலிதா கிட்ட நீங்கள் வந்தீங்க.
ம் ம்
இது மாதிரி ஸ்டாலினை சொல்ல முடியும். சரி, இவர் வந்து எங்கே சரண்டராக இருக்கார்? எங்கேயாவது நீ பிறக்கும் போதே சரண்டர், கொத்தடிமை, நீ வளர்ந்தது சரண்டர், நீ அரசியலுக்குள்ள நுழையும் போதே கொலை வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக ஈரோடு முத்துசாமி சரண்டர். சரி, விசுவாசம் யாருக்கா இருந்திருக்காரா? ஊர்ந்து தவழ்ந்து சென்று முதலமைச்சர் பதவி வாங்கிய சின்னம்மா சசிகலாக்கு இன்னைக்கு வரைக்கும் விசுவாசியா? அதாவது உப்பிட்டவரை உயிரல்லவு நினைந்து தான் தமிழ் பழமொழி. ஆனால் எடப்பாடி மாதிரி உலகத்திலேயே அவருக்கு உதவி செஞ்சவனை செருப்பு காலால் எட்டி உதைக்கிற ஒரே மனிதர் edappadi palanisamy. இதான வரலாறு. இவர் ஸ்டாலின் எதுக்கு போய் அவர் வந்து இப்போ டெல்லி போனார். போகிறதுக்கு முன்னாடி அறிவிப்பு வந்துருச்சு, நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லுகிறார். நீங்கள் 3 முறை போகல, ஏன் போகலை? 3 முறை எங்களுடைய எதிர்ப்பை, தமிழ்நாட்டுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கான். எடப்பாடி வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் முதலமைச்சராக இருக்கும்போது இப்படி எதிர்ப்பை காட்ட முடியுமா? முதலமைச்சராக இருக்கட்டும், இப்போ நீ எதிர்கட்சி தலைவர், என்றைக்காவது நெஞ்சை நிமிர்த்தி மோடிக்கிட்ட அமித்ஷாட்ட உட்கார்ந்து பேசியிருக்கீங்களா? முதல் நெஞ்சை நிமிர்த்தி சரி சமமாக உட்கார்ந்து பேசியிருக்கீங்களா? நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 3 முறை, கடந்த 3 முறை எதிர்த்தான். இந்த முறை சொல்லுவாங்க, சிங்கத்தின் குகைக்குள் சென்று பிடரியை உலுக்குதல் போல் அப்படின்ற மாதிரி ஒன்றிய அரசு கூட்டுகின்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் உட்கார்ந்து எங்கேயாவது கெஞ்சி கூத்தாடி ஸ்டாலின் பேசல.
50.
7 நிமிடம்தான் செந்தமிழில் அழகாக தெளிவாக செவிட்டு காதுல அரைகிற மாதிரி 50% நாங்கள் கொடுக்கக்கூடிய மாநிலங்கள். அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேசல எடப்பாடி டெட்பாடி, அவர் பேசுனது இந்திய நாட்டிற்கே பேசியிருக்கிறார், இந்திய ஒன்றியத்திற்கே பேசியிருக்கிறார். மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய வரி தொகையில் 50% கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பேசிய ஒரு ஆண்மையுள்ள முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டும் அவர் பேசல. செங்கல்பட்டு திண்டிவனம் நெடுஞ்சாலை 8 வழிச்சாலையை மாற்றினா போக்குவரத்து இன்னைக்கு நிறைய நெருக்கடி இருக்கு, விபத்துகள் நடக்குது, பேசியிருக்கிறார். நீங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்டது மாதிரி ஒன்றிய அரசு கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு நிதி ஒதுக்கீடு கொடுங்க. இது அடிமைத்தனமான பேச்சா? வாழ்க்கையில் என்னைக்காவது எடப்பாடி இது மாதிரி பேசியிருக்க முடியுமா? அதை விட திராவிடம் என்ற வார்த்தையை கேட்டாலே சங்கிகள் கூட்டம், சனாதன கூட்டம், RSS கூட்டம், பாஜக கூட்டம், அதை இயக்குகின்ற அமித்ஷா உட்கார்ந்துருக்கிற கூட்டத்தில், அதை இயக்குகிற மோடி உட்கார்ந்துருக்கிற கூட்டத்தில், சங்கிகளின் சனாதனத்தின் தலைவன் மோடி உட்கார்ந்துருக்கிற கூட்டத்தில் திராவிட மாடல் ஆட்சி தான் இந்தியாவிலேயே அனைவருக்கும் சமம் அனைத்து உரிமையும் கொடுக்கக்கூடிய எங்கள் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு பேசின ஒரே ஆண்மகன் இந்தியாவிலேயே நம்முடைய ஸ்டாலின். என்னைக்காவது திராவிட மாடல்ன்ற வார்த்தையை எடப்பாடி வாழ்க்கையில் திராவிட இயக்கத்துக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர், இந்த திராவிட வார்த்தையை எடப்பாடி பயன்படுத்த முடியுமா? துணிச்சல் இருக்கா, ஆண்மை இருக்கான்னு கேட்கிறேன். பேசியிருக்காரு. பேசிட்டு தெளிவாக 7 நிமிடத்தில் உரை நிகழ்த்திட்டு பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு உட்காந்து கலந்துரையாடிட்டு இருக்காரு. மோடி எந்திரிச்சு வந்து சந்திரபாபு நாயுடையும் நம்முடைய ஸ்டாலின் அவர்களையும் கை கொடுத்து பேசிட்டு அழாவிட்டு போறார். இங்க எங்க கொத்தடிமை இருக்கு?
ம்.
தனியாக 10 நிமிடம் அதே இடத்துல ஒரு நேரம் ஒதுக்கி கொடுக்கிறார் முதல் பிரதமர்.
கோரிக்கை.
அங்கேயும் இதே கோரிக்கையை வைத்து வந்திருக்கிறார். நீட் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை அடங்கிய மனுவை கையில் கொடுத்து பேசிட்டு வெளியே வந்திருக்காரு. இதுல எதுக்கு பயப்படணும்? 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு. 1000 கோடி எடப்பாடி யாரை ஏமாத்த நினைக்கிறீங்க? 1000 கோடி ஊழல்ன்றது டாஸ்மாக்கில் உங்க ஆட்சியில போடப்பட்ட வழக்கு தான். இந்த அமலாக்கத்துறை போடப்பட்ட வழக்கு விசாரணை என்பது எடப்பாடி ஆட்சியில் போடப்பட்ட 43 வழக்குகள் டாஸ்மாக் நிறுவனம் போட்ட வழக்கு தான். திமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு அல்ல. அந்த வழக்குக்கு நாங்கள் எதுக்கு பயப்படணும்? சரி, எதுக்குமே பயப்படாத கூட்டம் தானே திராவிட கூட்டம், சிங்க கூட்டம். மிசாவா சிறைக்கு செல்கிறேன், மகனை அழைத்து செல், எங்க ஜெயிலுக்கு? திருமணமாகி 3 மாதத்தில் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களை மிசா ஆட்சி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு 1000 விளக்கு போலீசார் வீட்டுக்கு தேடி வர்றாங்க. கலைஞர் உட்கார்ந்துருக்கிறார். என் மகன் செங்கல்பட்டுல பிரச்சார நாடகத்துக்கு போயிட்டு இருக்காரு, வந்தோடனே கூப்பிட்றேன் கூட்டு போங்கன்னு சொல்லி ஸ்டாலின் வந்த உடனேயே இவங்கெல்லாம் கொத்தடிமையா? உன் வாழ்க்கையில் என்னைக்காவது நடந்திருக்குமா அது மாதிரி?
இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னைக்கு என்னன்னா புகழேந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்பி சீட்டுக்கு, அதாவது Rajya Sabha எம்பி சீட்டுக்கு நிற்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதை எடப்பாடி எதிர்கொள்வாரா? அது என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் மனுதாரராக இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரி அதிமுக உரிமை கோரி போடக்கூடிய தகுதி படைத்தவர் தான். அதனால் அங்கே வழக்கு நிலுவையில் சிவில் வழக்கு ஏற்கனவே பெண்டிங் இருக்குது. இந்த வழக்கு தேர்தல் ஆணையத்தில் பெண்டிங் இருக்குது. அதனால் Rajya Sabha யில் அதிமுக வேட்பாளர் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்றது நியாயமானதுதான். ஆனால்
Rajya Sabha யில் நிற்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னா?
Rajya Sabha யில் BJP இல்லை என்றால் BJP காலில் எடப்பாடி கொத்தடிமை விழுந்து இன்னைக்கு இல்லை அப்படின்னா அதிமுக கட்சியே இல்லை, ரெட்டலையே இல்லை, ரெட்டலையே கிடையாது.
அப்போ Rajya Sabha எம்பி சீட் காலியா?
Rajya Sabha சட்டப்படி புகழேந்தி எதிர்கொள்ள வக்கில்லாதவர் தான் edappadi palanisamy. புகழேந்தியின் கோரிக்கை நியாயமான கோரிக்கை, தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றக்கூடிய வேண்டுகோள். ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எடப்பாடி வாழ்க்கையில் எங்கேயாவது யார்கிட்டையாவது சுயமரியாதை நடந்திருக்காரா? இல்லை கட்சிக்காரனை சுயமரியாதை நடத்திருக்கியா? இல்லை. தளபதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவில் இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அடிப்படையில் RSS சித்தாந்தத்தை, வகுப்புவாத சனாதன சித்தாந்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்டாலினுக்கு தான் இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இருக்குன்னு சொல்லுங்க, பட்டியல் போடுங்க பார்ப்போம். அதே மாதிரி நீட்டு தேர்வு, நேற்றைக்கு கூட கள்ளக்குறிச்சியில் எடப்பாடி பேசி நீட்டு தேர்வு திமுக தான் கொண்டு வந்துச்சு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் வந்தது, நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ்நா எந்த மக்கள் விரும்பலை, எந்த மாநில மக்கள் விரும்பலையே நீட்டை அங்கே திணிக்கக்கூடாதுன்ற கண்டிஷனோட கையெழுத்து போட்டது உண்மை. தமிழ்நாட்டுக்கு அம்மா இருக்கு வரைக்கும், கலைஞர் இருக்கு வரைக்கும் நீட்டு வந்துச்சா? நீட்டு தேர்வு வந்து கொண்டு வந்ததே எடப்பாடி தானே இல்லையா? யார் ஆட்சி காலத்தில் நீட்டு தேர்வு வந்தது? திமுக ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் வந்தது ஒன்றிய அளவில். ஆனால் மாநிலங்கள் விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு தேர்வு இல்லை. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு இருந்தது. அந்த விதிவிலக்கை மீறி நீட்டு தேர்வை கொண்டு வந்த கொத்தடிமை edappadi palanisamy. அதனால எடப்பாடி தன்னுடைய தலைவின்னு சொல்லக்கூடிய புரட்சி தலைவி அம்மா இருந்த இடத்திலேயே கொலை கொள்ளை நடந்துக்கும் போது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு கட்ட edappadi palanisamy. இவர் சட்ட ஒழுங்கை பற்றியும் பேசக்கூடாது, இவர் கொத்தடிமைத்தனத்தையும் பேசக்கூடாது. அதனால நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த தன்மான தலைவராக, சுயமரியாதை வார்த்தெடுக்கக்கூடிய தலைவராக திகழ்கிறார்.
இன்னைக்கு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்திய டுடேல பார்த்தீங்கன்னாக்கா 2026 திமுக தான் ஜெயிக்கின்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாக இருக்குது. அது இன்னைக்கு பூரா பேசும் போல இருக்கா? சரியா இருக்குமா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா? எதை என்ன எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆங்கில ஏடு எப்பொழுதுமே அந்த ஏடுடைய கணிப்பு தவறாது.
சில கணிப்புகள் இருக்கு, தவறும். ஆனால் நாங்களெல்லாம் 1989 90 தேர்தல் நினைக்கிறேன், தொடர்ந்து பார்க்குறேன். ஆங்கிலேயரான India Today வெளியிடுகின்ற தகவல் சரியான தகவலாக இருக்கும். அந்த தகவல் மட்டுமல்ல, மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்து பழகுறோம். 2026 தேர்தலில் கொத்தடிமை கூடாரத்துக்கும் தன்மானம் உள்ளவர்களுக்கும் மானம் உள்ளவர்களுக்கும் நடக்கிற போராட்டம். தன்மானம் உள்ளவர்கள், சுயமரியாதை உள்ளவர்கள், மானம் உள்ளவர்கள் மதச்சார்பற்ற அணியாக ஒரு அணியாக நிற்கிறோம். அந்த பக்கம் யார் நிற்கிறான்னு கேட்டால், நன்றிக்கு இலக்கணம் இல்லாதவர்கள், நாட்டை காட்டி கொடுப்பவர்கள், விசுவாசம் இல்லாதவர்கள், கொத்தடிமையின் கூடாரம் தான் அதிமுக பாஜக கூட்டணி. இந்த கூட்டணிக்கு ஊதுகுழல் சிங்கி அடிக்கிற கூட்டணி தான். தனியாக நின்று சிங்கி அடிக்கிறவன் தான் தவெகவும் சைமன் சீமானும். இது ஒரு பக்கம் இருக்குது தமிழ்நாட்டில். அதனால் ஆங்கிலேயரின் கணிப்பு அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அபாரமான வெற்றி பெறும். அதோடு இன்றைக்கு நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இந்திய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களை தெற்கின் கமாண்டர் இன் சீஃப் ஸ்டாலின் என்கிறார்.
ஓ
அருமையான ஒரு பட்டத்தை. இதுதான் கொத்தடிமை edappadi palanisamy. எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு பொதுவுடைமை இயக்கத்தில் இப்படி ஒரு பேர் வாங்க முடியுமா? இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிட்டாஸ் அவர்கள், அவர் இன்னைக்கு சொல்றாரு, தெற்கு சீமையில கமாண்டர் இன் சீஃப் ஸ்டாலின் என்கிறார். இதுதான் வரலாற்று பெருமை. அதனால இங்க வந்து தாவேக்கான்னு ஒரு கட்சி, அவன் சொல்றான், அவன் உட்காந்துட்டு என்ன சொல்றான், ஸ்டாலின் போனது சமரசத்துக்கு போனார், நீ எதுக்குப்பா கட்சி ஆரம்பிச்ச? நண்பா நண்பா நீ கட்சி ஆரம்பிச்சதே வந்து விழுப்புரத்தில் உன்னைய பிடிச்சி வருமான வரித்துறை பிடிச்சி துப்பாக்கியால மிரட்டி அதுக்கு பின்னாடி தான் நீ கட்சி ஆரம்பிச்ச.
ம்
தவெக உற்பத்தியே பாஜக தயாரிச்சு தானே, இந்த அறிக்கை பாஜக எழுதி கொடுத்த அறிக்கை தானே. நீ வந்து சுயமரியாதை பேசாத. தலைவா படத்துக்கு நீயும் உங்க அப்பனும் தலை சார்ந்து சுயமரியாதையிலிருந்து போயஸ் கார்டன் நோக்கியும் கொடநாடை நோக்கி அம்மாவை பார்ப்பதற்காக உங்கள் அம்மாவின் காலடியில், அம்மா திசை நோக்கி காலடியில் தேடி படுத்து கிடந்தீங்களப்பா.
ம்
சந்திரசேகர நண்பன் விஜய, ஜோசப் விஜய, நீ வந்து கொத்தடிமைத்தனத்தை பற்றி பேசாத. உன் வாழ்க்கை வரலாறே கொத்தடிமைத்தனம் தான். அது மாதிரி சைமன் சீமானை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவன் ஒரு சாதாரண கொத்தடிமையுடைய பிறப்பிடம், வளர்ப்பிடம், இருப்பிடம். அதனால் அவனும் நம்முடைய ஸ்டாலின் அவர்களை பேசுறதுக்கு எந்த வித வக்கும் இல்லாத கூட்டம் இன்றைய தினம்.
இப்போ India Today அந்த சர்வே வந்து 2026ல் பலிக்குமா என்ன?
நிச்சயமாக 2026 என்ன, 2031, 2036 ஊட்டியில் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, திராவிட மாடல் திமுக இந்த கூட்டணி மதச்சார்பற்ற கூட்டணி தான் தமிழகத்தை வார்த்தெடுக்கும், வெற்றி உறுதி.
என்ன சொல்றீங்க? நன்றி சார்.
நன்றி.